குழந்தைதான் நேரு தேசிய பாடசாலை. இப்பாடசாலை அரசு அங்கீகாரம் பெறுவதற்காகவும் நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளியாக உயர்வதற்காகவும் வைப்பு நிதி தேவைப்பட சிறிதும் தயங்காமல் தங்களுக்கு சொந்தமான ஐம்பத்தி மூணு ஏக்கர் புஞ்சை நிலத்தினை பள்ளியின் பெயருக்கு தானமாக கொடுத்தனர். மேலும் பள்ளியின் கட்டிடங்கள் உயர்வதற்காகவும் பண உதவி செய்தனர். ஆசிரியர் ஆசிரியைகளுக்கு சம்பளம் பட்டுவாடா செய்வதிலும் முன்பணம் கொடுத்து உதவினர். வடவையின் புகழ் இவ்வட்டாரத்தில் பரவ இப்பள்ளி ஒரு முக்கிய காரணம். இவர்கள் ஆன்மீகத்தில் ஆற்றிய சாதனைகளை கிறிஸ்தவர்களாக இருந்த காலகட்டத்தில் கொழும்பு கலைமகள் கம்பெனி அதிபர் திரு எம் தாசநாடார் என்கிற ராஜேந்திரனாரும், சென்னை ஸ்ரீமகள் கம்பெனி அதிபர் திரு கூச பிரான்சிஸ் என்கிற திரு சங்கு கணேசனாரும் மதுரை அடிகளாரின் பண உதவியுடன் வாங்கப்பட்ட ஸ்ரீ அதிசய விநாயகர் கோயில் நிலத்திற்கு மேற்கே உள்ள எழுபத்தி மூணு சென்ட் நிலத்தை திரு தை வி ஞானசெல்வ நாடார் அவர்களிடமிருந்தும், அதற்கு மேற்கே உள்ள எழுபத்தி மூணு சென்ட் நிலத்தை திரு கல் வாங்கி இருபத்தி ஒன்பது பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு அன்று இந்து நாடார்கள் பெயருக்கு பத்திரப்பதிவு செய்தனர். இவர்கள் மிருக ஆஸ்பத்திரியும் வடவைக்கு அமைத்துக் கொடுத்தனர்.